பள்ளிவாசலில் ஜெனிஃபர் ராயல் என்ஃபீல்டில் வந்த அழகு. மாலை 3 மணி. மிதமான மழை பிழிவுடன் பள்ளிவாசலில் குழந்தைகள் கூட்டம். அந்த கூட்டத்திலிருந்து மெதுவாக ஜெனிஃபர் வருகிறார். கலங்காத அழகு. ஒவ்வொரு அடியிலும் ஒரு தன்னம்பிக்கை. அவர் இன்று பூவிருச்சி நிற புடவை அணிந்திருக்கிறார். மெதுவாக காற்றில் ஆடி அவர் மிதமான நாவல் பகுதியில் அந்த கார்டர் பிளவுஸ் இடைவெளி காட்டுகிறது. அவரது ராயல் என்ஃபீல்டு பைக் ஒரு பளபளப்பான கருப்பு வெள்ளி நிற கலவையில் அது அங்கேயே நின்று அவளுடைய காம இயல்பை சுமந்து சென்றது. அவள் பைக்கை ஓட்டும்போது அவள் சேலையின் ஓரத்தை கட்டி அவளது தொய்வடைந்த வயிற்றை காட்டியது. ஜெனிஃபர் பைக் அடிக்கையில் அவர் சேலை ஓரத்தை சுருக்கி கட்டி தளதளிக்கும் வயிற்றை தெரிய வைத்து ஏறுகிறாள். அனிதா, வந்திடியா குட்டி, நம்ம பைக் ரெடி, வீடு போகலாண்டா சின்னம்மா. அனிதா பள்ளி யூனிஃபார்மில் வெள்ளை சட்டை மற்றும் மிதமான பிரவுன் ஸ்கர்ட். அவள் பள்ளிக்கூடத்தின் வாசலில் காத்திருப்பாள். அவள் பார்வையில் ஒரு வெகு நேரமாய் ஜெனிஃபரை பார்த்து காணும் காதல் அக்கா மட்டுமல்ல, தாயாகவும் தோழியாகவும். அனிதா பைக்கில் ஏற ஜெனிஃபர் அவளை பின்னால் அமர வைக்கிறார். அவளது கை ஜெனிஃபரின் இடுப்பு மற்றும் வயிற்றின் மீது மெதுவாக ஒட்ட ஒரு மெதுவான இசை பின்னணி. ஹூம். வீட்டு வாசலில் காத்திருக்கும் அர்ஜுன். வீடு ஒரு அழகான சதுர வீடு. வெளிக்கால் மழையில் நனைந்து குளிர்ந்தபடி. அர்ஜுன் 24 வயது, ஜெனிஃபரின் பிரதர் தம்பி. நேர்மையும் மென்மையும் கலந்திருக்கும். அவர் வீட்டின் வாசலில் பளபளக்கும் தரையில் தண்ணீரை துடைக்கிறார். வீட்டின் வாசலில் தண்ணீர் ஊற்றி வைக்கிறார். வாசலில் சாமி படங்களை சுத்தம் செய்கிறார். தூய்மை, ஆனந்தம். அவர் அந்த வீட்டில் ஒரு அன்பான ஆணாக இருக்கிறார். அர்ஜுன் இருந்தபடி சிரிக்கிறார். இவங்க இப்போ வந்துட்டா அக்கா நனைஞ்சிருப்பாங்க போல. நான் டவல் எடுத்துடலாமா? வீட்டு வாசலில் உள்ள வாசலில் ஒரு மெதுவான மழை ஒலி, ஒரு ரொமான்டிக் நேரத்துக்கான சூழ்நிலை. ஹூம். வீட்டு வருகை, மூன்று பேரின் அனுபவம். சூழ்நிலை. மழையில் ஜெனிஃபர் பைக் நின்று அனிதா இறங்க அவர் வீட்டு வாசலை நோக்கி வருகிறார். அர்ஜுன் கதவை திறந்து கொண்டிருப்பார். ஜெனிஃபர் நனைந்த சேலையுடன் மெதுவாக வீட்டிற்குள் நுழைகிறார். அர்ஜுன் மழையில் நனைந்து வருகிற ஜெனிஃபரை பார்த்து, நீங்க எப்பவுமே புடவையில அழகுதான், ஆனா இப்போ இந்த மழை நனைஞ்சதால ஒரு வேற லுக். ஜெனிஃபர் சிரிப்புடன், வாசலை நீங்க தான் திறந்தீங்க. வீட்டு வாசல் மட்டும் இல்ல, மனசோட வாசலும் நம்ம தான் திறக்கிறோம் அல்லவா? அவளது குரலில் ஒரு மெதுவான காதல் சாயல். அனிதா அந்த இருவரை பார்த்து சிரிக்கிறாள். அக்காவும் அர்ஜுனும். ஹூம். வீட்டு பாசம், கனகளின் நேரம். வீட்டுக்குள் ஜெனிஃபர் தனது புடவை மாற்றி வரும் நேரம். ஒரு மெதுவான கருப்பு பிளவுஸ், பிங்க் புடவை. அவள் குடியிருப்பின் கண்ணாடியில் நின்று கசிந்த மேனியில் தண்ணீரை துடைக்கிறார். அர்ஜுன் தற்சமயம் அருகில் வந்து, அர்ஜுன், பாட்டில்ல சாறு எடுத்துட்டேன் அக்கா, குடிக்கலாமா? ஜெனிஃபர், எனக்கே வச்சதா? நீங்க இப்போ ரொம்ப ஸ்வீட் ஆயிட்டீங்க. அவர்களின் உரையாடல் மிக மெதுவான கண்ணோட்டத்தில் அவர் அணிந்த பிளவுஸில் அவர் வெளிப்படும் உருண்ட நாவல் பரப்பில் சுடுகாடும் மேனி.
ஹூங். இரவு சமையலறை மென்மையான கட்டுரைகள். ஜெனிஃபர் சமையலறையில் குளிர்ந்த இடியப்பம், தேங்காய்பால், தேங்காய் சட்னி தயாரிக்கிறார். அர்ஜுனும் அனிதாவும் அருகில் இருக்கிறார்கள். வெகுநேரம் ஒரு குடும்பம் போல. அர்ஜுன் சமையல் கவுண்டர்டாப்பின் மீது சாய்ந்தபடி ஜெனிஃபரின் கைத்தோள் மீது ஓடுகிறது. அவள் மெதுவாக திரும்பி பார்க்க கண்கள் கூடும். நேரடி பேசாமல் பேசும் காதல். ஜெனிஃபர், இந்த வீட்ல எல்லாருக்கும் அன்பு தேவை. ஆனா நான் வேண்டான்னா கூட நீ என்கிட்ட நெருங்கிக்கிட்டே வர. அர்ஜுன், நீங்க திறந்த வாசலை நான் மூடணும் போல இருக்கு. இல்லனா நம்ம இருவருக்கும் ஒரு புது கதையாவது ஆரம்பமாகும். ஹூங். ஹைலைட் சின்ன குளியல் காட்சி. ஜெனிஃபர் குளியலறையில் புடவை மாற்றும் நேரத்தில் மேனியில் தண்ணீர் சிந்தும் காட்சி. பின்னணியில் மெதுவாக ஒரு காதல் பிஜிஎம். அர்ஜுன் வாசல் அருகில் நின்று அவள் சாயலின் நிழலை மட்டும் காண்கிறான். ஹூங். மழை இரவு. மூன்று பேரும் ஒரு மேசை. மழையின் இறுதி கொட்டும் ஓசையில் ஜெனிஃபர், அனிதா, அர்ஜுன் மூன்று பேரும் ஒரு மேசையில் இரவு உணவு. அனிதா சிரிக்க அர்ஜுன் ஜெனிஃபருக்கு மட்டும் பார்வையிடுகிறார். ஜெனிஃபர் அதை கவனித்து மெதுவாக ஒரு புன்னகை.